ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் சீதாராம்.
ஜெய் சீதாராம்.
ஜெய் சீதாராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் சீதாராம்.
ஜெய் சீதாராம்.
ஜெய் சீதாராம்.
ஆ, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாவது நாள், அறுபத்தி மூணாவது நாள்.
மூணாவது நாள்.
தமிழ்நாட்டிலிருந்து அயோத்தி ராம ஜென்ம பூமி தொடங்கி இன்னைக்கு அறுபத்தி மூணாவது நாள். சேலம் மாவட்டம் ஆட்டியாம்பட்டி சென்றாய பெருமாள் கோயிலேருந்து புறப்பட்டு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நேற்று மதியானம் பார்த்தீங்கன்னா நம்ம சாமி வந்து பெங்களூர்லேருந்து அவர் தனியாக வந்துட்டு இருந்தார். சாமி அவர் கூட நாம் அவர் வந்து நம்ம கூட அயோத்தி வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் நம்ம கூட வர்றது ரொம்ப சந்தோஷம். சாமி உங்கள் பேர் மட்டும் அப்படியே எனக்கு சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
ಶ್ರೀನಿವಾಸ.
சாமி வந்து சீனிவாசா லெக்சரு. நேற்று வந்து நைட்டு அறிமுகப்படுத்தினேன், இருந்தாலும் பேர் கேட்காம விட்டேன். இருந்தாலும் சாமி வந்து ஆசிரியர் சீனிவாசர். அஹ் ரொம்ப மகிழ்ச்சி. அவரும் நம்ம கூட இப்போ பா பாத யாத்திரை பயணத்தில் தொடங்கிட்டு இருக்கிறாரு. இப்போ நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாரு. இந்த ஊர் நிர்வாகத்தோட இந்த ஜில்லாவில் இருக்கிற சாமி குருஜிக்கிட்ட சாமி சும்மா சுகன் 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 மிஸ்ரா.
सुखेंद्र प्रसाद मिश्रा। सुखेंद्र मिश्रा। मिश्रा।
சாமி வந்து சுகன் மிஸ்ரா. சாமி பின்னாடி இருக்கிற கோயிலோட நிர்வாகம் பண்ணிட்டு சாமி தான் அங்கே பூஜை பண்ணுறாரு. பின்னாடி இருக்கிற டெம்பிளில் வந்து அவர் தான் எல்லாம் நிர்வாகம் பண்ணிட்டுருக்கிறாரு. உள்ளார வந்து சிவன் மற்றும் அஹ், ஆஞ்சநேயர் மற்றும் துர்கா தேவி இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அஹ், ஜில்லா சாமி இது என்ன ஜில்லா வரும்?
रीवा।
ரிவா. இது வந்து ரிவா ஜில்லா. நாம் ஆ என்ன ஊர்?
तंफर तहसील। तहसील तंफर।
ஆ தாசில் பங்பார். இங்கே தான் வந்து நேற்று இரவு தங்கிக்கிட்டோம். அறுபத்தி ரெண்டாவது நாள், இன்னைக்கு அறுபத்தி மூணாவது நாள். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இங்கேருந்து போகலாம். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
जय श्री राम।
ஜெய் சீதாராம்.
जय सीताराम।
ஜெய் சீதாராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
जय श्री राम।
ஜெய் சீதாராம்.
जय सीताराम।
ஜெய் சீதாராம்.
தன்யவாத் பிரபு, தன்யவாத், தன்யவாத்.